வீட்டில் செல்வ வளம், நலம், அதாவது உடல் நலம் ரெண்டுமே ஒரு ரொம்ப ரொம்ப அவசியம் ஒரு வீட்டிற்கு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி இல்லாட்டினா ஏதோ ஒரு கண் திருஷ்டி ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா ஆளை முடக்கிவிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வளம், அதேமாரி உடலில் இருக்கக்கூடிய நலம் ரெண்டுக்குமே ஒரு சூப்பர் பணம் அவசியம் வேணும். அதுக்கான ஒரு அழகான ஒரு பரிகாரம் தான் இப்போ நமக்கு பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை உறிஞ்சி நமக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா அதான் பிராணயம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மந்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூத்திரதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பூஜை ரூம்லேயே வச்சிடலாம். நீங்கள் அதை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம மனசால் அந்த விளக்கை பார்த்து வேண்டணும், அவ்வளோதான். அதான் சரணாகதி. இது வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் மாலையில் எப்போ வேணாலும் ஏற்றலாம், எந்த நாளில் வேணாலும் ஏற்றலாம். எல்லா வகையான சத்தும் இப்படி ஃபில்டர் மாதிரி நம்ம உடம்புல நிற்கும், மூலாதாரத்தில் நிற்கும், சோலார் பிளெக்ஸில் நிற்கும், தொண்டை இருக்கும், சொல்வாக்கு செல்வாக்கு இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் செல்வ வளம், நலம், அதாவது உடல் நலம் ரெண்டுமே ஒரு ரொம்ப ரொம்ப அவசியம் ஒரு வீட்டிற்கு. யாராவது நம்ம வீட்டில் உள்ளவங்க சிக்காயிட்டாங்கன்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம். வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க. இந்த நோய்வாய்ப்பட்டாலே பார்த்திங்கன்னா நமக்கு டென்ஷன் ஆகிடும், எந்த வேலையும் ஓடாது, என்னடா எப்படா க்யூர் ஆவாங்கன்னு நினச்சிட்டு இருப்போம். எவ்வளோ தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேணி பாதுகாத்தாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி இல்லாட்டினா ஏதோ ஒரு கண் திருஷ்டி ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா ஆளை முடக்கிவிடும், மூச்சை அடக்கிவிடும். இந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகும். சின்ன எவ்வளோ மருந்து சாப்பிடுவீங்க, எவ்வளோ மருந்து சாப்பிடுவீங்க, ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒரு ஒரு வியாதி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வளம், அதேமாரி உடலில் இருக்கக்கூடிய நலம் ரெண்டுக்குமே ஒரு சூப்பர் பணம் அவசியம் வேணும். அதுக்கான ஒரு அழகான ஒரு பரிகாரம் தான் இப்போ நமக்கு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து தங்கணும். வீட்டில் வந்து எவ்வளோ தான் பணம் வந்தாலும் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டத்தை ஆள்பவன் எப்பொழுதுமே பிண்டத்தை பேணி காப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டம் என்றால் உலகம். உலகத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை உறிஞ்சி நமக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா அதான் பிராணயம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மந்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூத்திரதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்கள், நம்ம மூளை பலம், அதேமாதிரி உடல் நலம் பலம், இது எல்லாத்தையும் ஒரு கோட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு புனல் மாதிரி அப்படியே இழுத்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கணும். ஸோ அந்த எண்ண ஓட்டத்திற்கு அண்டத்தை ஆள்பவன் பிண்டத்தை பேணி காப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதான் உயிரை வளர்த்தேனே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கான ஒரு பரிகாரம் நமக்கு தேவையான ஒரு தேங்காய், நல்ல ஒரு நெத்த தேங்காவை எடுத்துக்கணும். ஒரு சின்னதாக, அதாவது தேங்காய் எப்பயும் உருண்டுகிட்டே இருக்க முடியாது, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஏதாவது ஒரு பவுல், அது என்ன கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம். அந்த பவுலில் அந்த தேங்காய் வச்சுக்கிறோம். தேங்காவில் பார்த்திங்கன்னா குடுமி எடுத்துடணும். குடுமியை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே மண் விளக்கு, அவசியம் மண் விளக்கு தான் வைக்கணும். கொஞ்சம் ஆடாமல் இருக்கிறதுக்கு தேன் மிளகு மேலே வச்சு, தேன் மிளகு அப்படின்னு கேட்டிங்கனாலே தருவாங்க நாட்டு மருந்து கடையில். தேன் மிளகு அப்படின்னு கேட்டிங்கன்னா போதும், அது மேலே கொஞ்சம் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அதை செட் பண்ணிவிடுங்க. ஹீட்டில் கொஞ்சம் உருக தான் செய்யும், பட் ஆடாமல் இருக்கும், சரிங்களா? ஸோ இல்லை ஆடாமல் இருக்கிறதுக்கு வேறு ஏதாவது இருக்குதா? அப்போ பார்த்திங்கன்னா இந்த அரக்கு இந்த மாதிரி நம்ம அந்த விளக்கு வச்சு ஆடாமல் இருக்கிறதுக்கான வழிகளை நீங்கள் உற்பத்தி பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? இப்போது தேங்காய் தேங்காய் மேலே விளக்கெரியுது. இப்போ அந்த விளக்கு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் சூப்பரான ஒன்று, அதில் தேங்காய் எண்ணெய் தான் போடணும்.
தேங்காய் எண்ணெய் ஒரு சிட்டிகை மஞ்சள், தேங்காய் எண்ணெய் ஒரு சிட்டிகை மஞ்சள், அவ்வளோதான். நீங்கள் இப்போ விளக்கை ஏற்றலாம். இதை பூஜை ரூம்லேயே வச்சிடலாம். நீங்கள் அதை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம மனசால் அந்த விளக்கை பார்த்து வேண்டணும், அவ்வளோதான். அதான் சரணாகதி. செல்வ வளம், உடல் நலம் எல்லாம் வளம் வளமாக பலம் பலமாக இருக்க வேண்டுமென்றால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய ஆறா வெளிச்சம், வெட்டவெளி ரகசியம், கேலக்சி இதெல்லாமே ஒன்றிணைந்து கூட்டுக்குள் இருக்க வேண்டும், ஒரே நேர்கோட்டுக்குள் இருக்க வேண்டும். அப்போனா சமசீர் அளவாக நம்மக்கிட்ட இந்த விளக்கு, இந்த பீடம் வைக்கிறோம் இல்லையா, தேங்காய், தேங்காய்க்கு மேலே விளக்கு, விளக்கில் தே தேங்காய் எண்ணெய், அதில் ஒரு சிட்டிகை, அதில் ரெண்டு சிட்டிகை மஞ்சள் மங்களகரத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் மாலையில் எப்போ வேணாலும் ஏற்றலாம், எந்த நாளில் வேணாலும் ஏற்றலாம். ஸோ பாருங்கள், அற்புதமாக நான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நெத்தி தேங்காய் இந்த கிளாஸ் வச்சுருக்கலாம், இல்லைன்னா எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் வச்சுக்கிறீங்க, நீங்கள் குடுமி எடுத்துக்கிட்டீங்க, இது நிற்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா குடுமி எடுத்த பிறகு மேடும் பள்ளமாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஏதாவது மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு இப்படி வச்சுன்னா ஹீட்டில் உருகாது. இதே நான் தேன் மெழுகுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு பார்த்திங்கன்னா அந்த சூடுபட்டு உருக ஆரம்பிக்கும். அந்த காலத்தில் தேன் மெழுகு வச்சாங்க, ஏன்னா அது வந்து விளக்கெல்லாம் ரொம்ப மொத்தமாக இருக்கும். இந்த ஹீட்டு கீழே வரதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ இப்போ இருக்கிற விளக்கெல்லாம் ரொம்ப டென்சிட்டி கம்மியாக இருக்கிறதுனால ஹீட் சீக்கிரம் வந்துடும். அப்போ தேன் மெழுகு பார்த்திங்கன்னா உருகி ஊற்றிடும், விளக்கு தானாக கீழே விழுந்துடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாவு இந்த மாதிரி மேலே தட்டை மாதிரி செஞ்சு அதில் அழகாக செட் பண்ணிட்டிங்கன்னா நிற்கும், எங்கேயும் கீழே விழாத, ஹீட்டையும் தாங்கும். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் அழகாக இந்த மாதிரி விளக்கு வச்சுக்கலாம், சின்ன விளக்காக கூட வைக்கலாம். நீங்கள் இப்படி வைக்க போகிறீங்க, இதான் ப்ராசஸ். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக எரியுது. அப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் நம்ம மேலே ரெண்டு மூணு சிட்டிக்கு மஞ்சள் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். இதை எல்லா நாளும் ஏற்றலாம் வீட்டில். இது இதுதான் நேரம் காலம்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா டெய்லி இந்த விளக்கில் மட்டும் மாற்றிக்கலாம். இந்த ஒரு பவுல் வீட்டில் ஓரமாக இருந்துட்டு போகுது, அவ்வளோதான். ஸோ அப்போ அந்த பவுல் வந்து ஆடாமல் இருக்கிறதுக்கு நம்ம விபூதி போட்டு வைக்கலாம், இல்லைன்னா அரிசி போட்டு வைக்கலாம். இந்த கீழே வைக்கிறதுக்கு நான் கே சொல்கிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இது வைக்கிறோம் இல்லையா, இந்த இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் அரிசி பச்சரிசி எதுனாலும் போட்டு வச்சுட்டு நல்லா அப்படி அமுக்கி விட்டிங்கன்னா அழகாக நிற்கும். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், தேன்மிளகு நான் சொன்ன மாதிரி அந்த காலத்தில் சொன்னதுனால சொல்கிறேன், தேன்மிளகு ஒன்லி ஃபார் ஸ்டாண்டுக்காக வச்சுருக்காங்க. ஸோ கோதுமை மாவு இல்லாட்டினா ஏதாவது ஒரு மாவு இந்த இடத்துல வச்சு அழகாக தட்டி வச்சு அந்த விளக்கு ஆடாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டால் போதும். இப்படி இந்த விளக்கை நம்ம தெய்வ அறையில் போட்டோம்னு கேட்டிங்கன்னா சொல்வாக்கு செல்வாக்கும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளம் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அண்டத்தை ஆள்பவன் பிண்டத்தை பேணி காப்பான்ங்கிறது மாரி எல்லா வகையான சத்தும் இப்படி ஃபில்டர் மாதிரி நம்ம உடம்புல நிற்கும், மூலாதாரத்தில் நிற்கும், சோலார் பிளெக்ஸில் நிற்கும், தொண்டை இருக்கும், சொல்வாக்கு செல்வாக்கு இருக்கும். மைண்ட் பவர், அதுதான் மைண்ட் பவர். அந்த விளக்கை நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இப்படி இருக்க போடுற விளக்கு அது என்ன ஆகும்னா எல்லா எனர்ஜியும் இழுத்து வச்சுட்டு அந்த டிரான்ஸ்மிட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் விளக்குலேருந்து கண்ணுக்கு, கண்ணுலேருந்து விளக்கு உங்களுடைய எண்ணத்தோடு சுற்றி சுற்றி வரும்பொழுது உடல் பிரகாசிக்கும், கண்கள் பிரகாசிக்கும், நாக்கு சொல்வாக்கு இருக்கும், மைண்டுக்குள்ளே பிட்யூட்டரி பீனல் கிளாண்டில் ஒரு ஒளி வெளிச்சம் இருக்கும், திரை விளையும் அட்ராக்ஷன்.
ஒன்று பத்தாது, சொல்கிறதெல்லாம் கே நமக்கு பிடி கேட்குறது பிடிச்சதெல்லாம் நடந்தா. இப்படி நம்ம விளக்கில் சரணாகதியோடு வேண்டலாம். நம்ம இல்லை ஒருவேளை இந்த ஒரு ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க உங்களுக்கு என்னென்ன வேணும்ன்ட்டு. அதை பார்த்திங்கன்னா அந்த விளக்கு விளக்குக்கு கீழே அந்த பவுலுக்கு கீழே அழகாக எடுத்து வைக்கலாம். சொல்லாக சொல்லலாம், எழுத்தாக எழுதலாம், இல்லை மானசீகமாக சொல்லலாம், இல்லை விளக்கு பார்த்து மெடிடேஷன் பண்ணலாம். இப்படி எப்படி செய்தாலும் சக்தி ஒட்டுமொத்தமாக, அதாவது எல்லாம் நேர்கோட்டுக்குள்ளே இருக்கும், உயிர்கூட்டுக்குள் வரும்பொழுது அங்கே காரிய சித்தி நிகழும், தெய்வம் ஒன்றுபடும். தெய்வமும் நம்மளுடைய உடல் ஆன்மாவும் ஒன்றுபட்டால் அங்கே காரண காரியங்கள் இல்லாமல் காரிய சக்தி உண்டாகும். சர்வ காரிய சக்தி, சர்வ நாச கரிகங்கள் ஓடி ஒளிந்துவிட்டு சர்வ காரியங்கள் எல்லாம் காரிய சக்தியாக வீட்டுக்குள் வந்து உட்கார அற்புதமான ஒரு பீடம் தான் இந்த பீடம். இதை காலையில் கொஞ்ச நேரம் ஏற்றி வச்சுட்டு அப்புறம் குளிர வச்சுட்டு ஈவினிங் ஏற்றலாம். ஸோ நம்ம வீட்டில் எத்தனையோ விளக்குகள் பற்றி சொல்லியிருக்கோம். எத்தனை விளக்கு இருந்தாலும் இதுவும் அண்ட விளக்கு. அண்டம்னா தேங்காய். தேங்காவை பார்த்திங்கன்னா அது உலகம். அதனால தான் சொல்லுவாங்க இந்த உலகத்தை வைத்துக்கொண்டு, அதாவது தேங்காய். அதனால தான் எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே தேங்காய் இடைபெறும். மங்களகரமான காரியங்களுக்கு தேங்காய் வச்சு கலசம் கட்டியிருப்பாங்க. காரணம், நம்ம கையில் அதை வச்சுட்டு தேங்காய் தேங்காய் வச்சுட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், வேண்டியது கிடைக்கும். ஸோ இப்படி நமக்கு என்ன தேவைன்ற விஷயங்களை மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம். அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டிக் அடிச்சுட்டே வரலாம். இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, நடந்துடும். எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு இருக்குது. இதை செஞ்ச உடனே அடுத்த நாள் நம்ம வந்து உடனே ரிசல்ட் பார்த்துடக்கூடாது. சினிமாவில் மட்டும்தான் அப்படி நடக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கரைகள் விலகும், உங்களுடைய கடும் சுவர்கள் வந்து தவறு தகர்த்தெறியப்படும், பீடைகள் விழுந்தோடும். இந்த மாதிரி எல்லாமே நிவர்த்தி ஆகிட்டு அப்படியே ஒவ்வொரு கேட்டாக திறந்து ஒன்று ஒன்றா வந்து சக்ஸஸ்ன்ற வார்த்தை சீக்கிரமாக கிடைக்கும். ஆக எல்லா பரிகாரங்களும் உழைப்பு அவசியம், உழைப்போடு பவுன்சரும் அவசியம். பவுன்சர் தான் இந்த மாதிரி நம்மளுடைய இந்த பரிகாரங்கள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதெல்லாம் ஒரு சைட் சப்போர்ட், துணை சொல்லுவாங்களே, துணை நடிகன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுமாதிரி துணை. அந்த துணையே மிகப்பெரிய பவர். எப்பொழுதெல்லாம் நம்ம சரிந்து கிடைக்கிறோமோ, விழுந்து கிடைக்கிறோமோ, தூக்கி விடுறது பார்த்திங்கன்னா ஒரு கை, அதெல்லாம் அந்த பரிகாரங்கள். ஆனால் நம்ம ஓடணும், இந்த ஒரு படியெடுத்து ஓடணும் ஓடணும், உழைக்கணும். அந்த உழைப்புக்கு ஒரு பெரிய ஊதியம் உண்டு. ஆனால் நம்ம அந்த நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடை இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் நாங்கள் தேங்கி நிற்போம். அந்த தடையெல்லாம் உடச்சி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேஃபர் பூஸ்டர்னு கேட்டிங்கன்னா அந்த பரிகாரங்கள் எல்லாமே. அதனால் பரிகாரம் செஞ்சால் மட்டும் போதுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உழைப்பும் வேணும், எண்ணமும் வேண்டும். நீங்கள் எந்திரிச்சு ஓட தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டு, மிகப்பெரிய ஒரு பவுன்சர். இப்படி நம்மளை வந்து ஓடி ஜெயிக்கிற வரைக்கும் கூட நிற்கிறது பரிகாரங்கள் மட்டும்தான். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.